அப்படி பிடிச்சிக்கோ.
வணக்கம். இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பக்கம் உப்புபள்ளம்ன்ற வில்லேஜ் இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். ஒரு போர்வெல் மோட்டார் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டை பண்ணைக்குட்டை மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம 2 மோட்டார் போட போகிறோம். போர்வெல் ஆழம் 350 அடி, 300 அடியில் 1.5 HP AC மோட்டார் இருக்குது. மோட்டரை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க முன்னாடி. அது வந்து ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம 1700 what internal controller தான் போடுறோம். எக்ஸ்டர்னல் வேண்டான்ட்டாங்க, ஹைப்ரிட் எதுவுமே. அதுக்கப்புறம் குட்டைக்குள்ளே 900 what BLDC கேட்டிருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன், 900 அப்படி இல்லைனா 800 வாட், ரெண்டுத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று கேட்டாங்க. ரெண்டு மோட்டர் எட்டு வந்திருக்கோம். செட்டு மேலே கார் பார்க்கிங் மேலே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். காலையிலே வந்துட்டோம் 7 மணிக்கெலாம். இங்கே முன்னாடி இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா ஏர்முனையோட நிறுவனர் திருமூர்த்தி அண்ணாவோட வீடு. இங்கே நம்ம வந்து ஒரு 3.5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம் அவருக்கு. அதை பார்த்துட்டு தான் இவங்க கேட்டிருக்காங்க. அவர் இறந்துட்டார் இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி. சோலார் இன்னும் நல்லா தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் எல்லாமே பயங்கரமாக பண்ணுவார். தமிழ்நாட்டில் நல்ல ஃபேமஸ் அவர். முன்னாடி இருக்கிறது அவரோட வீடு. அங்கே இங்கே அது பக்கத்து வயலில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு டெஸ்டிங் ஓட்டில் மேலேயே தான் ஃபிட் பண்ணி அப்படியே ரன் பண்ண போகிறோம். மேலே பேனல்லாம் போட்டுட்டு பேனசோனிக் ஆங்கர் தான் போடுறோம். 550 வாட்டு 6 பேனலு சேஞ்ச் ஓவர் பண்ணி கொடுக்க போகிறோம். 6 பேனல்லையும் மோட்டார் ரன் ஆகும். போர் மோட்டார் 3லேயும் ரன் ஆகும். நியூட்ரல் இருக்கும் போது சேஞ்ச் ஓவர் கீழே பண்ணும்போது பார்த்திங்கன்னா குட்டை மோட்டர் ரெண்டு அட் ஏ டைம் ஓட்டலாம், சிங்கிளாகவும் ஓட்டலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் பண்ணி கொடுக்க போகிறோம். ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முடிஞ்சிட்டு பேனல் வந்து ஃபிட் பண்ணியாச்சு. டைம் 11:30 மணி ஆகுது. இப்போது 6 பேனல் அப்படியே சரி 6 பேனல் லைனாக வச்சுட்டோம். 3 3 பேனல் சீரியல் பண்ணி பேனல் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு 3 வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் வெல்லுக்கு, ரெண்டாவது 3 போர்வெல்லுக்கு, ப்ளஸ் வந்து சேஞ்ச் ஓவர் பண்ணும்போது 6 பேனலுமே வந்து போர்வெலுக்கு போகிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டும் அட் ஏ டைம் ஓடும். இல்லை 6 பேனலில் போர் மோட்டர் ஓடிச்சுன்னா அப்போ ஓப்பன் வெல் ஓடாது. அந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு சேஞ்ச் ஓவரில் ஃபிட் பண்ணிவிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல இங்கேருந்து ஒரு 200 அடி டிஸ்டன்ஸில் இருக்குது போர்வெல் ப்ளஸ் குட்டை எல்லாமே. குட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா சொட்டு நீர் 15 சென்ட்டுக்கு ஒரு கேட் வல்ற மாதிரி வச்சுருக்காங்க. மெயின் லைன் 1.5 இன்ச்சு கொடுத்துருக்காங்க இவங்க. ப்ரெஷர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு 900 what BLDC internal controller தான் போட்டிருக்கோம். ஃபிட் பண்ணிவிட்டு எப்படி வருது தண்ணின்றதை பார்ப்போம். எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூம்குள்ளேயே வைக்கிறதுனால பாக்ஸ் தேவையில்லை அப்படின்ட்டாரு. ரெண்டாவது இன்டர்னல் கண்ட்ரோலன்றதுனால பெருசாக பல்லி எறும்பு தொல்லைக்கு ஒன்றும் ஆகாது. இந்த சேஞ்ச் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்துச்சுன்னா போர்வெல், கீழே இருந்தால் தொட்டி மோட்டார் 900 வாட்டு. நியூட்ரல் இருந்துச்சுன்னா ரெண்டு மோட்டாருமே போர்வெல் ப்ளஸ் கிணறு ரெண்டுமே 3 3 பேனலில் ரன் ஆகும். இது தொட்டிக்கான எம்சிபி, அது போர்வெலுக்கான எம்சிபி. தண்ணி எப்படி வருதுன்றதை நான் போயிட்டு பார்ப்போம். ரொம்ப டல் கிளைமேட்டு, மேகமூட்டம், மழை வர கண்டிஷனில் இருந்துகிட்ருக்கு. மழை லைட்டாக தூரல் வர கண்டிஷனில் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிச்சாச்சு. டைம் இப்போது 12:10.
இந்த குட்டையில் தான் வந்து பார்த்திங்கன்னா கிணறு மோட்டார் வந்து 900 வாட் போட்டிருக்கோம். இங்கேருந்து முன்னாடி அந்த செட்டு மேலே பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம். இவங்க வந்து ஒருங்கிணைந்த பண்ணைய மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. விவசாயம் ஆர்கானிக் ப்ளஸ் வாத்து, கோழி, நாய், ஆடு மாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட்டுப்பூச்சி, பின்னாடி வாழைத்தோட்டம், இந்த பக்கம் கீரை, வெங்காயம் எல்லாம் மல்டியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு தேவையான தண்ணி கரண்ட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பில் ஓவராக வருதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ரெண்டாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்ன்ட்டு, ஏன்னா எக்ஸ்டர்னல் கண்ட்ரோலர் போட்டோம், ரெண்டாவது ஹைப்ரிட் மோட்டாரும் போடும்போது சேர்ந்து வருது. எனக்கு இவங்களுக்கு கால்வாய் தண்ணி வர்றதுனால அதுவே பாதி சரியாக போய்ட்டும். ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா தேவைப்படும் போது இதை யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கோழி, வான்கோழி, வாத்து, நாட்டுக்கோழி, நிறைய வெரைட்டி ஆப்ஸ் இருக்குது. இப்போ தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். குட்டையான 900 what motor போட்டிருக்கோம் இப்போ டெஸ்டிங்காக. சகதி அடியிலேருந்து வந்துட்டுருக்கு. 2 இன்ச் டெலிவரி. வெயில் இல்லாதனால மீடியமான ப்ரெஷர். வெயில் இருந்தால் 2 அடி தூரமாக நல்லா ப்ரெஷராக போயிட்டு அடிக்கும். மீடியமான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே குட்டைக்குள்ளே இருக்குது மோட்டாரு. இதிலேருந்து சொட்டு நீர் பைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ண போகிறாங்க. தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. போர் மோட்டார் பார்த்திங்கன்னா 250 அடியில் நிப்பாட்டியிருக்காங்க. முன்ன 300 அடியில் இருந்தது. தண்ணி 50 அடியில் இருக்கனால மேலேயே போதும் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டியிருக்காங்க. 1.5 டெலிவரி. வெயில் நல்லா இருக்கனால மீடியம் ப்ரெஷர் வருது. இதுவுமே ஒரு அடி 1.5 அடி தான் ஆகுது. வெயில் அடித்தது ஏற ஏற பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கூட ஆரம்பிக்கும். இப்போ ரெண்டுமே வந்து அட் ஏ டைம் எப்படி ஓடுதுன்றது நம்ம டீட்டெயில் பார்ப்போம். இப்போ வந்து ரெண்டு மோட்டாரும் அட் ஏ டைம் ரன் ஆகிட்டுருக்கு. போர் ப்ளஸ் வந்து குட்டை மோட்டர் ரெண்டுமே ரன் ஆகிட்டுருக்கு. வெயில் இல்லை, சுத்தமாக டல் கிளைமேட்டு.
எப்போ வருதுங்க? அதுவே போடும்.
வெயில் இருந்தது அப்படின்னா ப்ரெஷர் நல்லா எதிர்பார்த்துருக்கலாம்.
சென்டர் மட்டும் ஓடுற மாதிரி ஓடுது.
இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். 6 பேனலு செட்டு மேலே வைக்கிறதுக்கான ஒரு 40 கிலோ ஸ்ட்ரக்சரு. போர் மோட்டாருக்கு மோட்டார் மட்டும் கொடுத்துருக்கோம். பைப்பு வயர் அவங்களோடது. இந்த தொட்டி மோட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயர் அவங்களது, பைப்பு ப்ளஸ் மோட்டார் நம்மளோடது, ப்ளஸ் டிரான்ஸ்போர்ட் லேபர் மட்டும் வரும். என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோமோ அதுக்கான ரேட் மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.